என்ன எல்லோரும் டேடியையும் அங்கிளையும் கேள்வி மேல கேள்வி கேக்குறீங்க? அவங்க அப்படி சொன்னால் ஏதாச்சும் காரணம் இருக்கும் தானே என்றாள் செல்வி. ஆமா, உங்களை யாருக்குமே தெரியாமல் அங்கிள் ஒரு பையன் இருக்கான், அவனை கட்டி வைக்கதான் பேசி முடிச்சிருக்கு, அதுதான் அப்படி சொன்னாங்க. இப்ப சரியா என்றாள் ரமி. உனக்கு வாய் கூடி போச்சடி என்றாள் கமலி. அப்புறம் என்ன, சும்மா கேள்வி கேட்டால் என்னவாம் சொல்றது என்றாள் ரமி. அது ஒண்ணுமில்ல கமலி, அவங்களோட சம்மந்தம் பண்ண நமக்கு சரி வராது, அவங்களுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் ஒத்து வராது. நம்ம பொண்ணு செல்லமா வளர்ந்தவ, அதுதான் முடியாது என்று சொன்னான் என்றார் குமார். ஆமா, அந்த நேரம் என்ன சொல்லி சமாளிக்கிறது என்று தெரியல, அதுதான் குமார் உறவுக்கார பையனுக்கு பேசி முடிச்சதா சமாளிச்சு சொல்லிட்டான் என்றான் ராஜன். ஓ, அதுவா சங்கதி, நீங்க திடீரென்று ரெண்டு பேரும் அப்படி சொல்ல குழம்பிட்டேன் என்றாள் பிரியா. சரி, இப்ப எல்லாம் சரிதானே என்றான் குமார். இந்தாங்க நிச்சயதார்த்த பத்திரிகை, எல்லோருக்கும் பிடிச்சிருக்கா என்று கொடுத்தான் குமார். வாவ், ரொம்ப அழகா இருக்கு என்றாள் ரமி. எல்லோருக்குமே பத்திரிகை ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி, நாளைக்கே பத்திரிகை கொடுக்க ஆரம்பிச்சிடலாம் என்றான் குமார். முதல்ல நரேஷுக்கு போன் போட்டு எங்க நிக்கிறான் என்று பார்க்கணும். அவனுக்கு தேவையான பத்திரிகையை கொடுத்ததுக்கு அப்புறமா தான் தனேஷிற்கு பத்திரிகை கொடுக்கணும் என்றார் குமார். ராஜன், நாளைக்கு நான் கமலியோட ஊருக்கு போய் பத்திரிகை கொடுக்கணும், அப்படியே என்னோட உறவுக்காரங்களுக்கும் கொடுக்கணும். தனேஷும் அப்படிதான் என்று நினைக்கிறான். நீயும் செல்வனும் தான் ஆபீஸ கவனிக்கணும் என்றார் குமார். அதுக்கு என்னடா, நாங்க பாத்துக்கிறோம், நீ போய் உன் வேலையை பாரு என்றான். நாளைக்கு உறவுக்காரங்களுக்கு பத்திரிக்கை வச்சு முடிச்சால் நாளை மறுநாள் நாங்க ஆபீஸ்ல முக்கியமானவர்களுக்கு கொடுக்கலாம் என்றான் ராஜன். ஆபீஸில் கொடுக்கறப்ப கவனமா கொடுக்கணும், தனித்தனியா கொடுக்காம தனேஷ் நம்ம எல்லாரும் சேர்ந்து கொடுத்துட்டா பிரச்சனை முடிஞ்சது என்றான் ராஜன். ஆமாடா, நானும் அப்படிதான் சிந்திச்சேன், நீயும் சொல்லிட்டாய் என்றான் குமார். மறுநாள் அதிகாலை சீக்கிரமாக கமலியும் குமாரும் ஊருக்கு கிளம்பி ஆயத்தமானார்கள். மதியம் ஊரை அடைந்தார்கள். பத்திரிகையை கொடுக்கும் வேலையை மும்முரமாக ஈடுபட்டார்கள். கமலி நீண்ட நாளுக்கு பின் தன்னுடைய தாய் தந்தையை மகிழ்வாக சிரித்து கதைத்தாள். ஊரில் முக்கியமானவர்களுக்கு மட்டுமே பத்திரிகை கொடுத்தார்கள். டாக்டர் அம்மாவிடம் பத்திரிகை கொடுக்க சென்றார்கள். அவர் குமாரை முகம் கொடுத்து பார்க்கவே தயங்கியபடி நின்றார். என்ன டாக்டர் அம்மா, ஒரு மாதிரியா இருக்கீங்க என்றாள் கமலி. ஒண்ணுமில்லம்மா, வயசாயிடுச்சு, அதுதான் உடம்புக்கு கொஞ்சம் முடியலை என்று கூறி குமாரை பார்த்தார். அவன் அவரை பார்வையில் சமாதானப்படுத்திவிட்டு நிச்சயதார்த்த பத்திரிகையை கொடுத்தார். நம்ம பசங்க ரெண்டு பேருக்குமே ஒரே நாள்ல நிச்சயம் வச்சிருக்கிறோம். அவங்க ஒன்னா பிறந்தவங்க, என்ன விசேஷம் என்றாலும் ஒன்னா நடத்தணும் என்று ஆசைப்பட்டான். கடவுள் கருணையில் எல்லாமே நல்லா நடந்துட்டு என்றாள் கமலி. உங்க நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லா நடக்கும் என்று கூறினான் டாக்டர் அம்மா. கமலி வெளியில் வர குமார் அவரை நெருங்கி, ஏதாச்சும் என்னோட மற்ற பையனை பற்றி அறிஞ்சீர்களா என்றான். அவனது குரலில் புத்திர சோகம், ஏக்கம் எல்லாமே நிறைந்திருந்தது. இல்லப்பா, தெரிஞ்சா கண்டிப்பா சொல்றேன் என்று கூறினார். அவர்களிடம் விடைபெற்று குமாரின் ஊருக்கு சென்றார்கள். அங்கு நெருங்கிய உறவுக்காரர்களுக்கு பத்திரிகை வைத்து சீக்கிரமாக வீட்டுக்கு திரும்பினார்கள். இருந்தும் அவர்கள் வீட்டை அடைய இரவாகிவிட்டது. பிரியா சமைத்து வைத்து இரவு உணவை உண்ட பின் ரொம்ப களைப்பாக இருந்தமையால் அவர்கள் நேரத்தோடு தூங்கினார்கள். மறுநாள் ஆபீஸ் உள்ளவர்களுக்கு பத்திரிகை கொடுத்துவிட்டு பின்னேரம் சிவா வீட்டிற்கு சென்றார்கள். அவர்களை இன்ப முகத்துடன் வரவேற்றார் மாசிலாமணி. சார், இது நம்ம வீட்டு விசேஷம், அந்த நேரம் வராமல் முன்னாடியே வந்துடுங்க என்றான் குமார். சிவா, நீயும் தான்ப்பா நேரத்தோட வந்துடு. செல்வன் தனேஷ் கூட நீ தனப்ப சில முக்கியமான வேலைகளை கவனிக்கணும் என்றார் குமார். கண்டிப்பா அங்கிள், நாம இல்லாம நம்ம வீட்டு விசேஷமா, கண்டிப்பா முன்னாடியே வந்துடுறேன், வந்து செய்வேன் என்றான் சிவா. சரி, நேரமாச்சு, நம்ம கிளம்பலாம் என்று கூறி சென்றார்கள். நிச்சயதார்த்த வேலையெல்லாம் நல்லபடியாக நடந்து கொண்டிருந்தது. அழகாக அலங்கரிக்கப்பட்ட அவர்களது வீடு பார்க்கவே கோலாகலமாக இருந்தது. ரேவதிக்கு செல்விக்கும் ஒரே போல் உடை எடுத்தார்கள். அதே போல செல்வனுக்கும் தனேஷிற்கும் ஒரே மாதிரி உடை எடுத்தார்கள். சரிப்பா, எல்லோருக்கும் சீக்கிரமா போய் தூங்குங்க, நாளைக்கு நிச்சயதார்த்தம், சீக்கிரமா எழுந்திட வேண்டும் என்று கூறினான் ராஜன். அனைவரும் வேலைகளை முடித்து தூங்க சென்றார்கள். மறுநாள் காலையிலேயே அனைத்து உறவுகளும் வீட்டை அலங்கரிக்க வீடு கோலாகலமாக நிறைந்திருந்தது. ரேவதி சீக்கிரமாக வந்து செல்வி வீட்டில் அலங்காரம் செய்தாள். அலங்காரம் முடித்த செல்வியும் ரேவதியும் மாடிப்படிகளிலிருந்து தேவலோக தேவதைகள் போல இறங்கி வந்தார்கள். விண்ணுலகின் தேவதைகள் மண்ணுலகிற்கு கூட வருவார்கள் என்று எல்லோரின் ஏக்கத்திற்கும் தீனியா அவர்களின் அழகு இருந்தது. அவர்கள் இருவரையும் அழைத்தபடி அழகிய இளவரசியாக ரம்யா வந்தாள். அவர்கள் வந்து அமர்ந்த மறுநிமிடம் ராஜகுமார்கள் போன்று அழகின் உருவமான செல்வனும் தனேசும் மாடியிலிருந்து இறங்கினார்கள். அவர்களை அழைத்தபடி அழகிய இளவரசனாக சிவா வந்து கொண்டிருந்தான். அவர்கள் கூட பிறந்தவர்கள் யாரும் இல்லாதமையால் பொண்ணுக்கு இருவருக்கும் ரவி தோழியாக வந்தாள். மாப்பிள்ளை இருவருக்குமே சிவா தோழனாக வந்தான். அவர்கள் அனைவரும் அமர்ந்திருந்து அழகை பார்த்து அத்தனை சொந்தங்களும் ஒரு நொடி அதிசயித்தார்கள். அழகிற்கு அழகு சேர்க்கும் அவர்கள் அனைவரின் அலங்காரமும் பார்ப்பவர்களுக்கு பிரமிப்பாக இருந்தது. ஆடல் பாடலுடன் நல்லபடியாக அவர்கள் நிச்சயதார்த்தமும் முடிந்தது. எல்லோருமே மகிழ்ச்சியின் உச்சத்தில் இருந்தார்கள். மாலை உறவுக்காரர்கள் அனைவருமே விசேஷம் முடிந்து சென்றிருந்தார்கள். அங்கு கமலியின் பெற்றோரும் குமாரின் பெற்றோரும் இருந்தார்கள். அவர்களுடன் டாக்டர் அம்மாவும் இருந்தார். அவர்கள் மறுநாள் ஊருக்கு கிளம்புவதாக இருந்தார்கள். நீண்ட நாட்களின் பின்பு பேரன் பேத்தியுடன் மகிழ்வாக இருந்தார்கள். சரி, இப்ப இருக்கிறது நம்ம சிவா குடும்பமும் நரேஷ் ஜோன் மற்றும் தனேஷ் குடும்பம் தான். சரிப்பா, எல்லோரும் தான் கிளம்பிட்டாங்களே, நம்ம சின்னதா ஒரு பார்ட்டி அரேஞ்ச் பண்ணலாம் என்றான் குமார். சரி, அதான் நான் நேற்றே திட்டம் போட்டிருந்தேன், தேவையானதெல்லாம் என்னோட வீட்டு ஃப்ரிட்ஜில் இருக்கு என்றான் ராஜன். அட பாவிங்களா, இதெல்லாம் எப்ப நடந்துச்சு என்றாள் பிரியா.
சரி சரி, எல்லாம் இன்னைக்கு தானே விடுமா என்றாள் குமார். எல்லாமே வீட்டுக்கு வெளியில நீச்சல் தடகளத்திற்கு கூடினார்கள். அங்கு அவர்கள் ஒழுங்குபடுத்தியபடி சிறிய பார்ட்டி ஆரம்பமானது. குமார், ராஜன், நரேஷ், ஜோன், மாசிலாமணி ஆகியோர் பார்ட்டியில் ஆர்வமாய் இருக்க பசங்க எல்லோரும் பாடல் பாடி நடனமாடினார்கள். அவர்களுடன் சேர்ந்து கமலி மற்றும் குமாரும் பெத்தவங்களும் மகிழ்ந்தார்கள். பேரப்பிள்ளைகளுடன் தாமும் குழந்தைகளாக சிரித்து மகிழ்ந்தார்கள். அவர்களின் சந்தோஷ தருணங்களை ரசித்தபடி இருந்தார் டாக்டர் அம்மா. இன்றே இந்த உலகின் கடைசி நாள் போன்ற அளவிற்கு அவர்கள் அனைவரும் மகிழ்ச்சி வெள்ளத்தில் நீந்தி கொண்டிருந்தார்கள். டே செல்வா, நீங்க ரெண்டு ஜோடியும் சூப்பரா இருக்கீங்க. நீங்க 4 பேரும் ஜோடியா நடிக்க போனால் எல்லோருமே உங்களுக்கு மட்டும் ரசிகராயிடுவாங்க என்றான் சிவா. என்னடா கிண்டல் பண்றியா, உத வாங்க போறா என்றாள் செல்வி. சிவா, அவள் மட்டுமில்ல நானும் உதைப்பண்டா என்றான் தனேஷ். அட பாவி, இப்பதாட நிச்சயமாச்சு, அதுக்கிடையில பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டியா என்றான் சிவா. ஹஹா, அதுதாண்டா நல்ல புருஷனுக்கு அழகு என்றான். என்ன நிச்சயம் தானே பண்ணிக்கிட்ட, அதுக்கிடையில புருஷன் பொண்டாட்டி என்று உரிமை கொண்டாடுறீங்க என்றபடி வந்தாள் ரம்யா. ஏ, நிச்சயம் பண்ணினாலே பாதி பொண்டாட்டி தான் என்று ரேவதியை அணைத்தபடி வந்தான் செல்வன். டே சிவா, நம்ம பாடு அம்போதான், இவங்க எல்லாம் கூட்டா சேர்ந்துட்டாங்க, நம்மளுக்கு ஆப்பு வைக்கிறாங்க, இனி நம்ம தான் ஒரு கூட்டணியா சேரணும் போல இருக்கு என்றாள் ரமி. அவர்கள் அனைவரையும் சிரித்து பேசுவதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தவர்கள் உண்மையிலேயே இவங்க எல்லோருடையும் பாசத்தையும் பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கு என்றாள் கமலி. நம்ம எல்லோருமே இப்படியே கடைசி வரைக்கும் ஒன்னா இருக்க அந்த கடவுள் தான் வழிவிடணும் என்றாள் பிரியா. நம்ம எல்லோருக்குள்ளேயும் தானே நல்ல புரிந்துணர்வு இருக்கு, அப்புறம் என்னத்துக்கு இப்படியான யோசனை என்றாள் தனேசின் தாய். நல்ல விசேஷம் நடக்கிறப்ப வீட்டுல இப்படியெல்லாம் தப்பு தப்பா யோசிக்க கூடாது என்றார் சிவாவின் தாய். அனைவரும் மகிழ்வாக இருக்க மறுபக்கம் குமார் ஆட்கள் தங்கள் பாட்டியில் பிஸியாக இருந்தார்கள். அவர்கள் பிசினஸ் பத்தி, நாட்டு நடப்பு பத்தி எல்லாம் பேசியபடி இருந்தார்கள். அவர்கள் அனைவரும் கிராமத்து வாழ்க்கையை பத்தி ரொம்பவும் ஆர்வமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். பட்டின வாழ்க்கை ரொம்பவே சலிப்பானது. ஊரில் ஒரு நிமிஷம் மரநிழலில் கால் நீட்டி தரையில உட்கார்ந்து இருக்கிற சுகமே தனி என்று பேசினார்கள். அவர்கள் பேச்சோடு பேச்சாக அனைவரும் அதிகமாகவே மது அருந்தினார்கள். அவர்களுக்கு ஏற்றது போல கமலியும் பிரியாவும் ஷைடி செய்து கொடுத்தபடியே இருந்தார்கள். என்ன ஆண்டி, அவங்க தான் தண்ணி அடிக்கிறாங்க என்றால் நீங்களும் சப்போர்ட்டுக்கு சைடிஸ் கொடுக்கறீங்களா என்றான் சிவா. என்னப்பா பண்றது, அவங்க என்ன தினமும் தண்ணி அடிக்கிறாங்களா? இப்படி ஏதாச்சும் பார்ட்டில தானே சரி குடிக்கிறத முடிவு பண்ணிட்டாங்க. அவங்கள தடுக்கிறத விட அவங்களுக்கு குடிக்கிறத உடம்ப பாதிக்காம நல்ல சைடிஸ் கொடுத்து அவங்க ஹெல்த்தியா பாத்துக்கிறேன் என்றாள் கமலி. இதுவும் நல்ல ஐடியாவா இருக்கே என்று சிரித்தான்.
அங்கிள், என்ன உங்க பசங்க நிச்சயதார்த்தத்தை சாட்டா வச்சு தண்ணி அடிக்கிறீங்களா? எல்லோரும் என்றபடி அவர்களை நெருங்கினான் சிவா. டாடி, உங்களுக்கு ஏற்கனவே உடம்புக்கு பெருசா முடியல, அப்புறம் எதுக்கு ரொம்ப குடிக்கிறீங்க? போதும் நிறுத்துங்க டாடி என்றான் சிவா. அங்கிள், நீங்க மட்டும் என்ன டாடிக்கு மட்டும்தான் சொல்றேனா என்று நினைச்சீங்களா? உங்களுக்கும் தான் தண்ணி அடிச்சதெல்லாம் காணும், எழுந்திருங்க என்று குமாரை பார்த்து கூறினான் சிவா. என்ன டாக்டர் அங்கிள், உங்களுக்கு சொல்லணுமா? நீங்க வர நோயாளிக்கு அட்வைஸ் பண்ணுவீங்க, இப்ப நீங்களே குடிக்கிறீங்களா என்றான். இல்லப்பா, எல்லாம் இப்படி பாட்டில மட்டும்தான், விடுப்பா என்று சிரித்தார் நரேஷ். சரிப்பா சிவா, நீ இவ்வளவு சொல்றதுனால நான் இத்தோட நிறுத்திக்கிறேன் என்றபடி எழுந்தான் குமார். அது குட் அங்கிள், thanks என்று சென்று அவரை கட்டி அணைத்தான் சிவா. சரி டாடி, உங்களுக்கு தான் சொன்னேன், காணும், இதோட எழுந்திருங்க, இதுக்கு மேல உங்க உடம்பு தாங்காது என்று மாசிலாமணியின் கைகளை தடுத்தான் சிவா. இருந்தும் அவர் கேட்காமல் மேலும் குடித்தபடி இருந்தார். டாடி பாருங்க, அங்கிள் நான் சொன்னதை கேட்டு குடிக்கிறத நிறுத்திட்டார், நீங்க மட்டும் குடிக்கிறீங்களே என்றான். டாடி, அங்கிள் என் பேச்சுக்கு மரியாதை கொடுக்கல, நான் உங்க பையன் சொல்றேன், நீங்க கேட்காம குடிச்சா என்ன அர்த்தம்? உடம்புக்கு முடியாம இருக்க போறீங்களா என்றான் சற்று கடுமையாக. போதையின் உச்சியில் இருந்த மாசிலாமணிக்கு தன்னிலே மறந்திருந்தது. அவனிற்கு சிவா கூறிய வார்த்தைகள் ஈட்டி போல இதயத்தில் இறங்கியது. யாரடா என் பையன், நான் எதுக்கு உன் வார்த்தையை மதிக்கணும் என்று கோபமாகினார் மாசிலாமணி. அவரின் அந்த வார்த்தையை கேட்ட டாக்டர் அம்மா அதிர்ந்து போய் எழுந்தார். மாசிலாமணியின் மனைவி அதிர்ச்சி அடைந்து போய் அவரை நோக்கி ஓடி வந்தார். என்னங்க, என்ன உளறீங்க என்று அவரை அணைத்தாள். என்னடி உளறேன், இவ யார் எனக்கு கண்டிஷன் போட? இவன் சொன்ன குமார் கேக்குறானா, நான் கேக்குறேன் இல்லையா, அதை எனக்கே சொல்றான் பாரு. அவன் கேட்பான் தான் இவன் சொன்னா, ஏன்னா அவன் ரத்தம் தானே இவன் உடம்புலையும் ஓடுது, அதுதான் பாசம் பொங்கி வழியுது என்றார். நான் ஏன் இவன் சொல்லி கேட்கணும், இவனுக்கும் எனக்கும் என்ன உறவு இருக்கு என்றார் மாசிலாமணி. அனைவருமே அதிர்ச்சி அடைந்து போயிருந்தார்கள். குமாருக்கு மாசிலாமணி கூறிய வார்த்தைகள் காதில் மறுபடி மறுபடி எதிரொலித்தது. வண்ணம் இருந்தது. குமாரை பார்த்த ராஜன் அவன் அருகில் வந்து அவனது தோள்களை மெல்ல பற்றினான். இவரும் டாக்டர் அம்மாவை நோக்கி பார்வையை திருப்ப அவர் எதுவுமே பேசாத தலையை குனிந்தார். அந்த நொடி அங்கு நடந்தவற்றை வைத்து உண்மையை புரிந்து கொண்டாள் ரம்யா. சிவா, டாடி கூட்டிட்டு சீக்கிரமா வீட்டுக்கு போகலாம் என்றார் சிவாவின் தாய். அம்மா, இங்க என்ன நடந்துட்டு இருக்கு, எனக்கு ஒண்ணுமே புரியல, சொல்லுங்க என்றான் சிவா. இப்ப ஒண்ணும் பேசுற நேரம் இல்ல, சீக்கிரமா கிளம்பு என்று கணவனை கையால் அணைத்தபடி அவரை வற்புறுத்தி அழைத்துக் கொண்டு காரை நோக்கி சென்றார். தாயின் வற்புறுத்தலால் காரை எடுத்துக்கொண்டு வீடு நோக்கி சென்றான் சிவா. அங்கு நடந்தது எதுவுமே புரியாமல் அனைவரும் விழித்துக் கொண்டிருந்தார்கள். ஜோன் குமாரின் அருகில் வந்து டாக்டர் அம்மாவை காட்டி, இவங்களா உங்க மனைவிக்கு பிரசவம் பார்த்த டாக்டர் அம்மா என்று கேட்டான். குமார் ஆமா என்று தலையசைத்தான். அவரை நெருங்கிய ஜோன், நான் தான் ஸ்கேன் பார்த்து அதை பத்தி குமார் கூட பேசின டாக்டர் ஜோன். இப்ப சொல்லுங்க, மாசிலாமணி சார் சொன்னதெல்லாம் உண்மையா என்றார். ஆமா என்று ஒற்றை வார்த்தையில் பதில் கூறினார் டாக்டர் அம்மா.